mithuna rasi புதன் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் இடத்துல குரு வக்ரம், பன்னெண்டாம் இடத்துல மறைவு ஸ்தானங்களில் அவயோக கிரகங்கள் மறைஞ்சிருக்கிறது நல்லது. இதில் வக்ரமாகிறது அதை விட நல்லது அப்படின்னு சொல்லிக்கலாம். இது வரைக்கும் நிறைய விரயங்களை கொடுத்துருக்கும். பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வந்தாலே அவர் வந்து பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம், அதாவது பணம் சம்மந்தப்பட்டதில் வந்து நிறைய விரயங்களை அதிகமாக கொடுத்துருக்கும். அஷ்டம சனியிலேருந்து வெளியே வந்திருக்கீங்க. இப்போது கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் பிரச்சனைகளும் தீர்த்து வச்சிருக்க ஒரு சில பேருக்கு கடன் சார்ந்து இப்போ தொழிலில் வந்து பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த தொழிலேருந்து ஓரளவுக்கு மீண்டு வந்திருக்காங்க அந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். ஏன்னா ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன் தசையில். புதன் தசையில் குரு வக்ர காலங்களாவது ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா அப்படின்ட்டு நிறைய பேர் எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு மூன்று நட்சத்திரங்கள் மிதுன ராசியில் மிருகசிரட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ தசா இருப்புப்படி இரண்டு வருடங்கள் தசா இருப்பு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், பதினெட்டு வருடங்கள் ராகு தசை, அதன் பிறகு இருபது வயசு வரைக்கும் ராகு தசை போயிடும். அதன் பிறகு முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை, முப்பத்தி ஆறு வயசுக்கு பிறகு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை, ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான், அதாவது மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். முன்ன பின்ன வரும், ஒரு வருஷம் முன்ன பின்ன வரலாம் உங்களுடைய தசா புத்தி இருப்பு பொறுத்து. திருவாதிரை நட்சத்திரம் முதல் பாதமாக இருந்தீங்கன்னாக்கா பதினாலு வருடங்கள் தசா புத்தி இருப்பு எடுத்துப்போம். பதினாலு ப்ளஸ் ஒரு பதினாறு குரு தசை, அப்போது முப்பது வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்போது வருடங்கள், முப்பது ப்ளஸ் ஒரு பத்தொம்போதுன்னா நாற்பத்தி ஒம்பது, நாற்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் சனி தசை வரும். சனி தசை ஒரு சில பேருக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் பாதம் கொண்ட நபர்களுக்கு முன்ன பின்ன வரலாம், ஒரு வருஷம் முன்ன பின்ன வரலாம், ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் வரலாம், நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் வரலாம். இது வந்து உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பு பொறுத்து. திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதம் கொண்ட நபர்களுக்கு இப்போ நான்கு வருடங்கள் தசா புத்தி இருப்பு இருக்கும், இல்லை மூணு வருடம் இருக்கலாம். இப்போ நாலே வச்சிங்களேன், நாலு ஒரு பதினாறுனா இருபது வயசு வரைக்கும் உங்களுக்கு குரு தசை நடப்பில் வரும். இருபது வயசுக்கு பிறகு முப்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் சனி தசை, முப்பத்தி ஒம்பது வயசுக்கு பிறகு இப்போ நாற்பதே வச்சா கூட ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தஞ்சு இப்படி வந்து நிற்கும். ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இப்போ புதன் தசை நடப்பில் வரும் இந்த திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதம் கொண்ட நபர்களுக்கு. அதே புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பதினோரு வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் எடுத்துட்டா கூட அதன் பிறகு பத்தொம்போது வருடங்கள் சனி தசை, பத்தொம்போது ப்ளஸ் வந்து பதினொன்று அப்படின்னாக்கா முப்பது, முப்பது வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் முடிஞ்சிடும். முப்பது வயசுக்கு பிறகு நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் புதன் தசை வருது அப்படின்னாக்கா புதன் தசை உங்களுக்கு இருக்குது, இந்த வயது காலகட்டத்தில் புதன் தசை நடந்துட்டு இருக்கு. இப்போ குரு வக்ரம் அப்படிங்கிறது ஒரு நல்ல பலன்களை கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர், நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வேற லக்னமாக இருந்தாலும் சரி இதே லக்னமாக இருந்தாலும் சரி, யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணாலும் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணாலும் இந்த புதன் தசைங்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா குரு வக்ரமாகும்போது பெருசாக உங்களுக்கு பிரச்சனைகளே கொடுக்காது.
இப்போ வந்து குரு புத்தி நடக்குதுன்னு வச்சுங்களேன், புதன் தசையில் குரு புத்தி நடக்குது, இது மட்டும்தான் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும். மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அந்த ப்ராப்ளம் என்னன்னாக்கா கொஞ்சம் ஒரு சில தடை தாமதங்கள் கொடுக்கும். நீங்கள் வேலை செய்யக்கூடியது இல்லை தொழில் இல்லை திருமணம் எல்லாமே கொஞ்சம் தடை தாமதங்கள் கொடுக்கும். அது கூட வெற்றி வாய்ப்புகள் கன்ஃபார்மாக உண்டு. மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வேலை வாய்ப்பு, திருமணம், தொழில் இந்த மூணு பார்ட்டாக நம்ம பிரித்து பார்ப்போம். வேலை வாய்ப்பு அப்படின்னாக்கா புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துரும். வெளிநாடு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, இப்போ வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்திருப்பீங்க, திரும்ப வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைப்பீங்க, இல்லை ஒரு வேலையை எங்கேயே அமைச்சிக்கணும், இல்லை ஒரு தொழில் அமைச்சிக்கணும், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த நேரங்கள் உகந்த நேரங்கள்னு சொல்லிக்கலாம். அது சார்ந்து நிறைய செலவினங்களை இந்த நேரங்களை கொடுக்கும், செலவு அதிகமாக கொடுக்கும். அது வந்து சுப செலவுகளாக அதிகமாக இருக்கும். இப்போ வீடு சார்ந்து இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணீங்க, வீட்டில் வந்து சுப விசேஷத்துக்காக முயற்சி பண்ணீங்க, யாருக்காவது திருமணம் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிருப்பீங்க, அது திருமணத்துக்காக அந்த செலவுகள் அதிகமாக கொடுக்கும். ஏற்கனவே வந்து அஷ்டம சனிலேருந்து வந்திருக்கீங்க, இப்போ வந்து நிறைய கடன் பிரச்சனை இருப்பீங்க, அந்த கடன் பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீரும். புதிய வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். ப்ரொமோஷன் எதிர்பார்த்துருப்பீங்க, அப்படி இல்லைனாக்கா இது வரைக்கும் சம்பள உயர்வு எதிர்பார்த்துருப்பீங்க, எதுவும் கிடைச்சிருக்காது. இப்போ சம்பள உயர்வு கிடைக்கும், இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும், வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இது வரைக்கும் வந்து உங்களுக்கு வேலையில் வந்து நிறைய பிரச்சனைகள் கொடுத்துச்சுன்னா அந்த வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும். பெண்களுக்கு வந்து சுய தொழில் பாதிப்பு, பெண்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கடன் பிரச்சனைகள், வீட்டுக்காக நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க, அந்த கடன் கட்டக்கூடிய சூழ்நிலை இந்த நேரங்களில் ரொம்ப நெருக்கடியாக இருந்துச்சுன்னா கூட அந்த நெருக்கடிகள்லாம் இருக்காது. இப்போ கடன் கொஞ்சமாவது கட்டி முடிப்பீங்க, வட்டி கட்டி முடிப்பீங்க. இது எல்லாமே சுப செலவுகள் அதிகமாக உண்டு இந்த குரு வக்கர காலங்களில் புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கையை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. நல்ல ஒரு அன்னோன்யம் ஒற்றுமை இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அன்னோன்யம் இருக்கும், நிறைய ஒத்துழைப்பு கிடைக்கும். கணவன் மூலயமா மனைவிக்கும், மனைவி மூலியமா கணவனுக்கும் ஒற்றுமை இந்த டைமில் கிடைக்கும். குடும்பத்தில் வந்து பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். பசங்களுக்காக நிறைய சேமிப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன சேர்க்கை உண்டு. வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும். ஏன்னா புதன் தசை அப்படிங்கிறதே நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். ராசியாதிபதி அவர் கெடுக்க மாட்டார், நல்ல ஒரு தசையாக தான் இருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, அவயோகம் செய்யக்கூடிய இடத்துலேருந்து தசை பண்ணிச்சுன்னா நிறைய கடன் பிரச்சனைகள் கொடுத்துருச்சுல அந்த கடன் பிரச்சனைகள் இப்போ தீரும். இப்போ கஷ்டங்கள் கொடுத்திருந்தாலும் அந்த கஷ்டங்கள் இருக்காது. சொந்த பந்தங்களில் நெருக்கடிகள் இருந்துச்சுன்னா அந்த நெருக்கடிகள் இருக்காது. மனசார்ந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா தொழில், இப்போ தொழில் செய்யக்கூடிய நபர்கள், இப்போ தொழிலில் இருக்கிறீங்க, தொழிலில் வளர்ச்சி இல்லைங்க, எனக்கு வந்து அஷ்டம சனியில் நான் தொழிலில் விழுந்தது தான், இன்னைக்கு வரைக்கும் எந்திரிக்கல, கஷ்டம்தான், கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம்தான், யாருமே கை கொடுக்க ஆள் இல்லை, எனக்கு கஷ்டத்தை பகிர்ந்து கூட ஆள் இல்லை அப்படின்னா இந்த டைமில் உதவிக்கரம் நீட்டுவார்கள், கடன் கொடுத்து உதவாங்க, யாரோ ஒருத்தர் பணம் கொடுத்து உதவாங்க. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். மனசார்ந்த பிரச்சனைகள் இருக்காது.
ஒரு இடம் மாற்றணும் அப்படின்னாக்கா இந்த டைமில் மாற்றலாம். நீங்கள் தொழில் சார்ந்து நீங்கள் தொழிலில் வளர்ச்சி பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு இடத்த மாற்றணும்னு நினைப்பீங்க. அப்படி இல்லைனாக்கா ஒரு தொழிலை மாற்றணும்னு நினைப்பீங்களா, அது எல்லாமே இந்த நேரங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளாக அமையும். இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வண்டி வாகனம் மூலிமா நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். வண்டி வாகன சேர்க்கை உண்டு. வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஏன்னா நாலாம் அதிபதி இல்லையா, வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுப்பார். வீடு சார்ந்து நீங்கள் எந்த ஒரு உதவி கேட்டிருந்தாலும் சரி, வீடு கட்டுறதுக்கோ இல்லை அது சார்ந்த லோன் கேட்டிருந்தாலும் சரி, இந்த பண தேவைகள் இந்த காலகட்டங்களில் பூர்த்தியாகும். இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்கள், மிருகசீரிட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியும் புதன் தசையில் குரு வக்ர காலங்களில் நடக்கும். நன்றி.